Bigg Boss contestants எல்லாமே ஈசிஆர்ல ஒரு பங்களா புக் பண்ணி நீச்சலோட எல்லாம் பயங்கரமா ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அது நம்ம Anshitha, Sathya, R J Anandhi and Jeffrey இவங்களாம் தான். என்ன அப்படின்றது முழுமையாக அந்த வீடியோல பார்க்கலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சி நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இந்த வாரம் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாகவே போயிட்டு இருக்கு. ஏன்னா டிடிஎஃப் நடக்குது, அதாவது டிக்கெட் டு ஃபினாலே நடந்துட்டு இருக்கு. கடந்த வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Anshitha, Jeffrey, R J Anandhi and Sathya இவங்க எல்லாருமே வந்து எலிமினேட் ஆனாங்க. இவங்க எலிமினேட் ஆனவங்க எல்லாருமே இப்போ மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணது மட்டும் இல்லாமல் செம்மையா பார்ட்டி பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். காரணம், இவங்க கரெக்டாக எவிக்ட் ஆகி மீட் பண்ண சமயம் வந்து நியூ இயர் டைம். இந்த நியூ இயர் டைம் அப்படின்றதுனால சத்யா அவங்க குடும்பத்தோடையும் மற்றவங்க எல்லாருமே தனியாகவும் அவங்கவுங்க வந்துட்டு ஒரு பீச் ஹவுஸை புக் பண்ணி அங்கே நியூ இயர் வந்து பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை தான் வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அன்ஷிதா, ஆர்ஜே ஆனந்தி, சத்யா, ஜெஃப்ரி இவங்க எல்லாருமே ஒன்றா ஸ்விம்மிங் பூலில் வந்து குதிச்சு விளையாடிட்டு இருக்க வீடியோ வந்து நம்ம பார்க்க முடியுது. செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிறது என்ன, நீச்சல் அடிக்கிறது என்ன, டான்ஸ் ஆடுறது என்ன, பாட்டு பாடுறது என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா அவர்களோட மனைவி வந்து தென்படுறாங்க. அதாவது நம்ம ரம்யா என்எஸ்கே தான் வந்து ஒரு பக்கம் வீடியோ எடுத்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ குடும்பத்தோட இவங்கெல்லாம் வந்து ஆஃப்டர் எவிக்ஷன் கூட சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது ரசிகர்களும் சூப்பர் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் பிக் பாஸ் ஹவுஸ்ல ஒருத்தர் ஒருத்தர் வன்மத்தை கக்கிக்கிட்டாலும் இப்போ வெளியில வந்து இவங்க எல்லாரும் என்ஜாய் பண்றது பார்க்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. உங்க ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யாரு அப்படின்றது மறக்காம.